Hello my dear மக்களே, நம்ம மதுரம் சேனலில் வந்து பல புதுமையான விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் வந்து இன்றைக்கி ஒரு புதுமையான விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க, அந்த புதுமையான விஷயம் என்னன்றதை பார்க்கலாம். இந்த புதுமையான விஷயம் என்ன அப்படின்னா, தோடர் பழங்குடியினர். தோடர் பழங்குடியினர் யார், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு என்ன, அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். தோடர் பழங்குடியினர், தோடர்கள் அல்லது தொதவர்னு இவங்களை அழைக்கப்படுது. தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா நீலகிரி மாவட்டத்தில் சுமார் 1600 பேர் மட்டும் பேசக்கூடிய தொதவ மொழியை கொண்ட சிறு பழங்குடியினத்தவர்கள் இந்த மக்கள். ஆய்வாளர்கள் இவர்களை வந்து தோடா அப்படின்னு பதிவு செஞ்சுருக்காங்க. ஆனால் எந்த தொதவரும் தங்களை வந்து தோடா அப்படின்னு சொல்லிக்கிறது இல்லையா. ஆனால் அதுக்கு பதிலாக தூதா, தொதவா, ஒல் என்று குறிப்பிட்டுக்கிறாங்க அவங்கள அவங்களே. தொதவர் என்பவருடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மக்கள், அதை தான் அதிகமாக குறிப்பிடுது. தோடர்கள் வந்து தங்களுடைய வாழ்கிற இடத்த வந்து மந்துன்னு சொல்லிக்கிறாங்க. இவங்களுடைய இடங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான எருமைகள் மாடுகளை தான் வளர்த்து வந்துட்டுருக்காங்க. பெரும்பாலும் இவங்களுடைய வாழ்க்கை வந்து எருமை மாட்டை சுற்றி தான் அமைச்சிக்கிறது. இதனால் இம்மக்களை வந்து செல்லமாக எருமையின் குழந்தைகள் அப்படின்னு அழைச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. இவங்களுடைய வீடு பார்த்தோம் அப்படின்னா கோயில் போன்ற அந்த அறவட்ட வடிவமாக தான் இருக்கும். வீடுகளுடைய நுழைவாயில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்பவே சின்னது. இந்த வீட்டுக்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னா குனிஞ்சு தான் நம்ம போக முடியும். ஏன் அப்படின்னா குளிரை வந்து தவிர்ப்பதற்கும் விலங்குகள் எதுவுமே வந்து உள்ளே நுழையக்கூடாது அப்படின்ற ஒரு தடுப்புக்காக தான் இந்த ஏற்பாடு. இவர்களுடைய மொழி பேச்சு தமிழ் என்று கால்டுவெல் அறிஞர் கருதினார். தோடர்கள் பேசும் மொழி தோடா மொழி எனப்படுகிறது. இந்த மக்கள் பாடுவதை வந்து ரொம்பவே ஈடுபாடு உடையவர்கள். இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா நீலகிரியில் இருக்கக்கூடிய அந்த பைகார ஆற்றை வந்து புனிதமாக கருதிட்டு வந்துட்டுருக்காங்க. இவங்களுடைய மரபு வழியும் உடல் தோற்றமும் என்ன அப்படி பார்த்தோம் அப்படின்னா இவர்களுடைய மூக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரோமானிய இனத்தார் போல் இருக்கும். இவங்களுடைய முகச்சாயல் வந்து கிரேக்கர்கள் இனத்தையும் சார்ந்ததாகவும் இருக்கும். அதனால தான் ஆராய்ச்சியாளர்கள் வந்து இந்த இனத்தாரர்களை வந்து ரோமானியர்களோடையும் கிரேக்கர்களோடையும் தொடர்பு படுத்தி கூறியிருக்கிறாங்க. நீண்ட மேலாடை போர்த்தி இருப்பதால் இவங்களை வந்து எபிரேய இனத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கலாம்னு சில பேர் எண்ணிட்டு இருக்கிறாங்க.
சமவெளி மக்களால் இவங்க துரத்தப்பட்டு இந்த மலைகளில் தஞ்சம் புகுந்து சிதியர் இனத்தார் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. தோடர்கள் பண்பாடும் பழக்க வழக்கங்களும் என்ன அப்படின்றத பார்க்கலாம். தோடர்கள் தங்கள் வணங்கக்கூடிய தெய்வமான கம்பச்சாயன் சிந்திய வியர்வையிலிருந்து தான் தோன்றியது அப்படின்னு நம்புகிறாங்க. இவங்க வந்து நாவல் மரத்தை வந்து புனிதமான மரமாக மதிக்கிறாங்க. தோடா பெண்கள் துணிமணிகளில் பூ வேலைப்பாடு செய்வதில் சேர்ந்தவர்கள். ஆண்கள் மர வேலையில் திறன் படைத்தவங்கள். பருவ பெண்கள் பார்த்தோம் அப்படின்னா தோல்லையும் மார்புலையும் அதிகப்படியான பச்சையை குத்திக்கிறாங்க. இந்த மக்கள் சைவ உணவை தான் பழக்கமாக வச்சுருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் எரும மாடு பாலை தான் அதிகமாக விரும்பி குடிப்பாங்களாம். தோடர் குல ஆண்கள் வந்து வீரத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக மந்துகளுக்கு எதிராக வச்சிருக்கக்கூடிய அந்த பெரிய கல்லை மார்புக்கு மேலே உயர்த்தி காட்டுவாங்களாம். தோடர்களை விட இளையவங்க வந்து வயசுக்கு மூத்தவங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள பார்த்து மண்டியிட்டு வணங்கணுமா. அதே மாதிரி மூத்தவங்க வந்து இளையவங்களுக்கு நெத்தியில் தனது பாதத்தை பதிச்சு பதுக் பதுக் அப்படின்னு சொல்லி வாழ்த்தவும் செய்கிறாங்க. தோடர் இன மக்கள் பாரம்பரியமாக உடுத்திட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஆடைக்கு பேரை பார்த்தோம் அப்படின்னா பூத்துக்குழி அப்படின்னு சொல்லி அழைக்கலாம். விழா காலத்திலையா இருக்கட்டும், இல்லது இறுதி சடங்குலையா இருக்கட்டும், எல்லா வித விழாவிலையும் இந்த பாரம்பரிய ஆடைகளை உடுத்தி கொண்டு தான் தோடர் மக்கள் வந்து பங்கேற்கிறாங்களாம். என் மன உறவு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்களுடைய முற்காலத்தில் பல கணவர்கள் மணமுறையை கொண்டிருந்தார்கள். இம்முறையின்படி தான் இந்த தோடர் குல பெண்கள் வந்து ஒருத்தனை கல்யாணம் முடிச்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு மட்டும் இல்லாமல் அவன் உடன் பிறந்த எல்லாருக்குமே மனைவியாக வாழணுமா. இவங்களுடைய பண்டிகை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வாழ்விடச் சூழலில் வந்து அதிகம் பங்கு வகிக்கக்கூடிய அந்த எரும மாடுகள் வந்து விருத்தி அடையணும் அப்படின்றதுக்காக டிசம்பர் மாதம் முற்பண்டிகை கொண்டாடுகிறார்கள். இதற்காக வந்து பார்த்தோம் அப்படின்னா உதகையின் தலைக்குந்தா அருகில் இருக்கக்கூடிய முத்தநாடு என்ற இடத்துல வந்து மூன்போ என்று அழைக்கப்படும் கூம்பு வடிவ கோயில், அதுக்கப்புறம் வந்து ஓடையில் இருக்கக்கூடிய கோயிலில் வந்து ஆண்கள் வந்து அனைவரும் மொத்தமாக கூடி சிறப்பு வழிபாடு நடத்தி வந்துட்டுருக்காங்க. 1909ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட தோடா இன பெண்ணின் ஒரு புகைப்படம் இருக்குது, வாங்க அதை பார்க்கலாம். இது தாங்க அந்த தோடா பெண் பழங்குடியினுடைய பெண்ணுடைய புகைப்படம். ஸோ இந்த மாதிரி புதுமையான விஷயங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சு.